வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம ஒரு நகரத்தில் இருக்கும் முக்கியமான நகரம் அப்படின்னு சொல்லணும். கேரளாவில் முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோட்டயம் நகரத்தில் இப்போ நம்ம இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோட்டயம் நகரத்தினுடைய பிரைவேட் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம். பிரைவேட்டுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பேருந்து நிலையம் தனியாக இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பேருந்து நிலையம் தனியாக இருக்குது. இந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த பஸ்ஸோட பேர் முபாரக். கோட்டயத்தில் இருந்து குமுளி நோக்கி செல்லக்கூடிய இந்த பேருந்தில் தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். அப்படியே கீழே இறங்கி கொஞ்சம் நேரம் வந்தோம். ஏன்னா 12:05க்கு தான் பஸ் அப்படின்னாங்க. அப்படியே பஸ் ஸ்டாண்டில் சுற்றி பார்க்கலாமே அப்படின்னு வந்தால் நீங்கள் பார்த்த அந்த பச்சை கலர் பஸ்ஸு கோட்டயம் நகரத்துக்குள்ளே இயங்கக்கூடிய பஸ்ஸு. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே இந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இருக்குது. கோட்டயம் நகரத்தை பொறுத்தளவு பிரைவேட் பஸ் ஆப்ரேட் ஆகிற அளவுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸஸும் அதிகமாக இருக்கிறது. நம்ம குமுளிக்கு போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் நிறையா இருக்குது. ஆனால் ப்ரைவேட் பஸ் ஜேர்னி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால இப்போ கோட்டயத்திலிருந்து குமுளி நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்குது. மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. இந்த கேரளாவை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, அந்த மான்சூன் முடியக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால எப்போ மழை வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இந்த மழை பெய்யக்கூடிய காட்சியை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு மழை பெஞ்சது அப்படின்னா அப்படியே அனல் தகிக்கும். நமக்கு ரொம்ப வேர்க்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் பெரிய மழை பெஞ்சிட்டாலும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் நம்ம பயணம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் பஸ் எல்லாம் லோக்கலுக்கு ஆப்ரேட் ஆகக்கூடிய பஸ்ஸஸ். நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த pink colour bus limited stop சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் நிற்பாங்க. ஸோ இந்த பஸ்ஸு தொலை தூரங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்தாக இருக்கிறது. இந்த பிரைவேட் பஸ் ஸ்டாண்டை பொறுத்தளவு இந்த மூன்று வகையான பேருந்துகளையும் நம்மால் பார்க்க முடியும். கோட்டயம், எர்ணாகுளம் இப்படி முக்கியமான நகரங்களில் இந்த பச்சை கலர் வண்டியை நம்மால் பார்க்க முடியும். 1-2 பிங்க் கலர் வண்டி, அதாவது லாங் சர்வீஸ் போகிற வண்டியையும் நம்மால் பார்க்க முடியும். ஏற்கனவே நம்ம எர்ணாகுளத்திலிருந்து கோட்டயம் நோக்கி வந்ததே இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பேருந்து அப்படிங்கிறது போகிற ரூட் இருக்குது பாருங்கள். இப்போது நார்மலாக சமதளத்திலிருந்து தான் இந்த பேருந்து பயணம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்து பொன்குன்னம், காஞ்சிரப்பள்ளி, முண்டகயம், குட்டிக்கானம், பெரியார் வழியாக குமுளி நோக்கி செல்லக்கூடிய பேருந்தாக இந்த பேருந்து அப்படிங்கிறது இருக்கிறது. கோட்டயம் நகரத்தை விட்டு நம்ம வெளியே வந்தாச்சுங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, அந்த ஜன்னலோர சீட்டில் உட்காந்து பயணப்படுறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை எழுப்பி விட்டுருவாங்க யாராவது லேடிஸ் வந்ததுன்னா. அதனாலேயே பெரும்பாலும் என்ன பண்ணுறது அப்படின்னா, கொஞ்சம் மிடில்லையோ அல்லது பின்னாடியோ உட்காந்துக்கிறது.
இந்த கோட்டயம் அப்படிங்கிறது கடல் பகுதி இல்லாத மாவட்டமாக இருக்கிறது. நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாவட்டத்தினுடைய எல்லைகளாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கோட்டயம் கிடையாது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, கேரளா அப்படின்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் மலை அப்படின்னு தான். டிக்கெட் எடுத்தாச்சுங்க, 133 ரூபா. நான் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். எப்படி திருப்பி பார்த்தாலும் அந்த 133 தானே வரும். இங்கே கோட்டயத்திலிருந்து குமுளிக்கு பயண கட்டணம் அப்படிங்கிறது 133 ரூபாய். மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? பல பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, கேரளா அப்படின்னாலே மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ்ந்த பகுதி, எல்லா இடமுமே குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும்தான் இருக்குது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இடுக்கி மாவட்டமாகட்டும், மலப்புரம், வயநாடு, இந்த மாதிரி குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்குது. திருவனந்தபுரத்துலேயும் கொஞ்சம் பகுதிகள் இருக்குது, அப்படியே ஒரு ஓரமாக வரும். அந்த வகையில் மேற்கு தொடர்ச்சி மலை இல்லாத பகுதிகளுமே இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த மலைகளை தாண்டி அப்படியே கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா கடல் பகுதி ஃபுல்லாகவே மலை இல்லாத பகுதிகளாகத்தான் இருக்கும். இப்போது கோட்டயத்தை பொறுத்தளவு மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையாக இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி வேம்பநாடு லேக்கு, இந்த ஆலப்புழா இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் எல்லையாக இருக்கிறது. அப்புறம் குட்டநாடு, இதெல்லாம் எல்லைகளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே முக்கியமான பிரபலங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, KR Narayanan, முன்னாள் குடியரசுத் தலைவர், அவர் பிறந்ததும் இந்த கோட்டயம் மாவட்டத்தில் தான். ஏன் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்புட்டி அவர்கள் பிறந்ததும் இதே கோட்டயம் தான். அது மட்டும் இல்லாமல் பிரபல எழுத்தாளர் அருந்ததி ராய், முன்னாள் முதலமைச்சர் உம்மன் சாண்டி எல்லாரும் இந்த கோட்டயம் பகுதியை சேர்ந்தவர்கள் தான். அப்படியே கோட்டயத்தை விட்டு கொஞ்சம் தூரம் வந்த உடனேயே கிளைமேட்டு ஓரளவு மாற ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் பச்சை பசையில்னு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மலையையும் ஏற போகிறோம். அப்போ இது மலை இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். இதையும் தாண்டி உயரமான பகுதிகள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம அடைய போகிறோம். அதுக்கு கொஞ்ச நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எனக்கு சரியாக ஞாபகம் இருக்குது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த பகுதிக்கு வந்தது. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ரோடு பாலா போகிற ரோடு. பாலா அப்படிங்கிறது கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். நம்ம அந்த ரூட்டில் அப்படியே திரும்பி போனோம் அப்படின்னா பாலா போகலாம். பாலா போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து வாகமன் ரூட் தான். கிட்டத்தட்ட 2 ரூட் இருக்குது கோட்டயத்தில் இருந்து. நான் ஃபஸ்ட்டு கோட்டயத்திலேருந்து குமுளி போகலாமா கட்டப்பனை போகலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தேன். அப்புறம் பார்த்தேன், கட்டப்பனை போனாலும் கட்டப்பனையில் இருந்து நம்ம கம்பம் வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஆனால் ரூட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை ப்ரிப்பேர் பண்ணேன். அப்புறம் குமுளி வண்டி வந்ததுனால அதில் ஏறி வர வேண்டியதாக போச்சு. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொன்குன்னம் பேருந்து நிலையம். இந்த பொன்குன்னம் அப்படிங்கிறது கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களில் ஒன்று. கோட்டயமே நகரம் தாங்க. மாநகராட்சி அப்படின்னு இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கேரளாவை பொறுத்தளவு திருவனந்தபுரம், கோழிக்கோடு, கொச்சி, அதாவது எர்ணாகுளம், இந்த 3 மட்டும்தான் மாநகராட்சி. எனக்கு தெரிஞ்சு இது தவிர வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த 3 மாநகராட்சி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர்த்து வேறு ஏதாவது நம்ம நாலேஜுக்கு இது வரைக்கும் எட்டலை. ஆனால் தமிழ்நாட்டில் நிறைய நகரங்களை தாண்டி மாநகரங்களும் அதிகமாக இருக்கிறது. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா அந்த பொன்குன்னத்தை தாண்டி அடுத்த இடத்தை நோக்கி நம்ம வந்துட்டோம். காஞ்சிரப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்குன்னத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த காஞ்சிரப்பள்ளி அப்படிங்கிறது இருக்கிறது. பேருக்கேற்றா போல் அதிகப்படியான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியாக இந்த காஞ்சிரப்பள்ளி அப்படிங்கிறது இருக்கிறது. இதுவும் கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரங்களில் ஒன்று. இந்த காஞ்சிரப்பள்ளியை பொறுத்தளவு இப்போ கோட்டயத்தில் ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தனித்தனி பேருந்து நிலையங்கள் இருக்கு இல்லையா? ஆனால் மற்ற சின்ன சின்ன இடங்கள்லாம் ப்ரைவேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தனித்தனி பேருந்து நிலையங்கள் அப்படிங்கிறது இருக்காது, ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க காஞ்சிரப்பள்ளியில். காஞ்சிரப்பள்ளிக்கு அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் அப்படின்னா முண்டகயம். இந்த முண்டகயத்துக்கு அப்புறம்தான் ரோடு ரொம்பவும் தாறுமாறாக மாறப்போகுது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதியில் இருந்து நம்ம ஏறப்போகிறோம். இப்போது தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறது என்ன அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கோம். ஸோ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஏறணும் அப்படின்னா கிழக்கு பகுதியில் இருந்து மேற்காக ஏறணும். ஆனால் கோட்டயம் இந்த மாதிரி பகுதிகளில் மலைக்கு அந்த பக்கத்தில் இருந்து ஏறணும். ஸோ இந்த மாதிரி எல்லா மலையேற்றங்களையும் பேருந்து மூலமாக நம்ம அடையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நீண்ட நாள் ஆசையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிங்கிறதும் நமக்கு பிடிக்கும். அதனால் நான் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் என்ன அப்படின்னா தூரத்தில் தெரிகிற அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்றீங்களா? நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை அதுதாங்க. கேரளாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கேரளாவுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மலை, அந்த மலையில் தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். ஏறுறதுக்கு முன்னாடி முக்கியமான நகரமாக இருக்கக்கூடிய முண்டகயம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம ஏற போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த பேர் வந்து 12:05க்கு கிளம்பிச்சு. ஆனால் அந்த முண்டகயம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றது 1:50 ஆகிடும். எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா கோட்டயத்தில் இருந்து குமுளிக்கு 130 ரூபா பஸ் பேர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்கான கிலோமீட்டர் 107 கிலோமீட்டர் தாங்க. 107 கிலோமீட்டரை கிட்டத்தட்ட 3.5லிருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால. இந்த முண்டகயம் அப்படிங்கிற பேருந்து நிலையமும் ஓரளவு பெரிய பேருந்து நிலையமாக தான் இருக்கிறது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய பேருந்துகள் இங்கே நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும்.
இப்போது இந்த கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம் பார்க்குறீங்களா, அதில் ஒயிட் கலராக இருக்கக்கூடிய பஸ்ஸஸ்லாம் ஆர்டினரி அப்படின்னு சொல்லுவாங்க, சாதாரண பேருந்து அப்படின்ட்டு. அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய பேருந்துகள் இருக்கு இல்லையா, அது வந்து லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயிட் கலரில் இருக்கிறத விட அந்த ரெட் கலர் வண்டியில் டிக்கெட் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா அது சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் என்ன அப்படின்னா, ப்ரைவேட் வண்டியை விட ரொம்பவும் வேகமாக போகக்கூடிய வண்டிகளாகத்தான் கேரள அரசாங்கத்தினுடைய பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்பாங்க, அவங்க நிற்க மாட்டாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டு வண்டியுமே நிற்கக்கூடிய இடங்களில் சரியாக நின்று போகும். அந்த சூப்பர் ஃபாஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் இடங்களில் நிற்காமல் போகும். இப்போது நம்ம முண்டகயம் நகரத்தை விட்டு கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூப்பரான காட்சிகள் எல்லாம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பொறுத்தளவு வணிக நகரம் அப்படின்னு நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ அதனால் நிறைய வர்த்தக நிறுவனங்களை நம்மளால் பார்க்க முடியுது. பார்த்தீங்களா, அந்த முண்டகயத்தை தாண்டின உடனேயே எப்படி சீன் மாறுது அப்படின்னு. அந்த ஆற்றுல தண்ணி கம்மியாக இருக்கா அப்படின்லாம் கிடையாது. அடிக்கடி கேரளாவை பொறுத்தளவு ஆறு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்வதனால தான் சில சில விபத்துக்கள்லாம் நடக்குது. உண்மையிலேயே இயற்கைக்கு இடையூறாக நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இயற்கை நம்மை தண்டிக்கக்கூடிய ஒரு நிலையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பகுதியை பொறுத்தளவு இந்த அன்னாச்சி பழம் இருக்கு இல்லையா, அந்த விவசாயம் அதிகமாக நடக்கிறது. அதே மாதிரி ரப்பர் மரங்களினுடைய உற்பத்தியும் அதிக அளவில் இருக்கிறது. இதுக்கு மேலே போனால் தான் இன்னும் பல்வேறு விவசாயங்கள், அதாவது ஏலம் ஆகட்டும், காப்பி ஆகட்டும், டீ எஸ்டேட் ஆகட்டும், எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். ஓரளவு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அந்த மலை முகடுகளை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மேலே இருந்து அந்த பள்ளத்தாக்கை பார்க்கக்கூடிய அழகு அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்குல்ல. கடவுளின் சொந்த தேசமாக கேரளா கருதப்படுவதற்கு இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லணும். எனக்கு என்ன அப்படின்னா வாகமன் வழியாக வரணும் அப்படின்னு ஆசை. இதே மாதிரி நிறைய காட்சிகள், இதை விட அதிகமான காட்சிகள் எல்லாம் அங்கே இருக்கும். ஆனால் ஏற்கனவே நம்ம வாகமன் போயிட்டோமே, ஸோ அதனால் நம்ம இது வரைக்கும் காமிக்காத இந்த ரூட்டில் பயணப்படலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டது. அப்படியே மழை பேஞ்சும் பேயாமல் இருக்கக்கூடிய வானம், நிறைய மேகங்கள், கருமேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இதையெல்லாம் பார்க்கும்போது இப்போ வந்துருமோ அப்போ வந்துருமோ அப்படின்னு மழைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த கிளைமேட். வெயில் படாத நேரத்தில் இந்த மலையினுடைய காட்சிகளை பார்ப்பது அப்படிங்கிறது கண்ணுக்கு குளிர்ச்சி மட்டும் இல்லை, நமக்கும் ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. அந்த காட்சிகள் எல்லாம் பார்த்து கொண்டே நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பயணம் முண்டகயம் வரைக்கும் எப்படி இருந்ததோ எனக்கு தெரியாது. ஆனால் மலை சாரல் விழும்போது நாம் பயணப்படுறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கு இல்லையா?
சின்ன சின்ன கிராமங்கள் தான் இனிமேல் இருக்கும். பெருநகரங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா மலையில் அந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் சின்ன சின்ன ஸ்டாப்பிங் அப்படிங்கிறத தாண்டி தான் நம்ம போக வேண்டியது இருக்கிறது. நான் சொன்னல, இந்த மான்சூனில் ட்ராவல் பண்ணும்போது எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு. பெரிய அளவு மழை இல்லைங்க. இதே நான் போன மாதம் கேரளாவிலலாம் இருந்தபோது சரியான மழை. அதுக்கு முன்னாடி மாதம் வாகமன் வழியாக பாலா வரைக்கும் போயிருந்தேன். அப்பையும் நல்ல மழை, நல்ல கிளைமேட். என்ன ஒன்றுனா என்கிட்ட அப்போது மொபைல் ஃபோன் இல்லாததுனால அதை வீடியோ எடுக்க முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. அது இருந்தால் இல்லை, இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை, அப்படித்தானே இருக்கும் நமக்கு வாழ்க்கை. பார்த்தீங்களா அந்த தென்னை மரங்களை நம்ம நிறைய வியூஸில் பார்த்துருப்போம், நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருப்போம். மழை பெய்யும் போது அந்த வெயில் அடிக்காத நேரத்தில் தென்னை மரங்களை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்குது. அந்த தூரத்தில் பாருங்கள், அந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் மேகம் அப்படியே உள்ளே புகுந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கு இல்லையா? மேகம் தவழக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நம்ம இப்போ பார்த்துட்டு தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட மலையில் முக்கால்வாசி தூரம் நம்ம ஏறியாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குமுளி அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட தமிழகத்தின் எல்லையாக இருக்கக்கூடிய பகுதியாக தான் இருக்குது. ஆமாம், தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் எல்லையாக இருக்கக்கூடிய பகுதியில் அதிகப்படியான மக்கள் வாழ்கிறது கேரள எல்லைக்குள்ளே தான் வாழ்கிறாங்க. தமிழக எல்லைக்குள்ளே வெறும் காடுகள் மட்டும்தான் இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு அங்கே பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறதே ப்ராப்பராக இருக்காது. வண்டி வரும், திரும்பவும் போகும். கொஞ்ச நாளைக்கு அந்த டிப்போவை கூட யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா டிப்போவை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ நார்மல் ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அதுதான். இங்கே பார்த்தீங்களா, இந்த நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது மழை காலத்தில் மட்டும்தான் வருமா, இல்லை எல்லா நேரங்கள்லையும் வருமா அப்படின்னு கேள்வியெல்லாம் இல்லை. பெரும்பாலும் 9 மாதங்கள் வரைக்கும் அந்த நீர்வீழ்ச்சியை நம்மளால் பார்க்க முடியும். அந்த நீர்வீழ்ச்சியை தாண்டி இந்த மிஸ்ட் பனி போர்த்திய இந்த பகுதி அப்படிங்கிறது குட்டிக்கானம் வருவதற்கான அறிகுறி. இந்த பகுதியை பொறுத்தளவு, இந்த மலையை பொறுத்தளவு குட்டிக்கானம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நகரம் அப்படின்னு தான் சொல்லணும். வீடுகள் கம்மி தான், கோட்டயம் அளவுக்கோ காஞ்சிரப்பள்ளி அளவுக்கோ இல்லை, முண்டகயம் அளவுக்கோ இல்லை. ஆனாலும் முக்கியமான நகரம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே கல்லூரி அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த நேராக போகுது இல்லையா, அந்த ரோடு வந்து ஏலப்பாறை போகிற ரோடுங்க. ஏலப்பாறை வாகமனுக்கு போகணும் அப்படின்னா அந்த ரோட்டில் தான் நம்ம பயணப்பட்டாகணும். அந்த ஸ்டாப்பிங்லேயே காலேஜு இருக்குது. ஸோ இப்போ முண்டகயம் நகரை விட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். அதற்கடுத்து நமக்கு இருக்கக்கூடியது பீர்மேடு இருக்குது. பீர்மேடுக்கு அப்புறம் பாம்பார், பெரியார், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம குமுளியை நோக்கி பயணப்பட போகிறோம். இந்த முண்டகயம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த காலேஜினுடைய கட்டடம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மலைப்பகுதியில் இவ்வளோ பெரிய காலேஜு, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கக்கூடிய காலேஜாக தான் இந்த கல்லூரி அப்படிங்கிறது இருக்கிறது. முண்டகயம் தாண்டி நம்ம பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கே சொந்தமான காட்சிகளாக இருக்கிறது.
உண்மையில் என்ன அப்படின்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கொஞ்சம் வலிமையான மலை அப்படின்னு தாங்க சொல்லணும். இமயமலை அளவிற்கு பலவீனமான மலை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா மழை அதிகமாக பெய்யும் போது நிலச்சரிவு அப்படிங்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் அடிக்கடி நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாதுங்க. இமயமலை அளவிற்கு பலவீனமான மலை அப்படிங்கிறது கிடையாது. பார்க்க தான் பெருசு இமயமலை, ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி மண் சரிவுகள் அப்படின்லாம் இருக்கும். அதுக்காகவே ப்ரோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனாக பாரத் ரோடு ஆர்கனைசேஷனாக அதோட ஃபுல் உள்ளது எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குட்டிக்கானம் வந்துட்டாலே அதுக்கடுத்து ஃபுல்லாக தேயிலை எஸ்டேட்டு தாங்க. ஒரு காலத்தில் இந்த தேயிலை எஸ்டேட்லாம் இங்கே இருந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் பிற்காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேயிலை எஸ்டேட்டு தான். இந்த டாட்டா இந்த மாதிரியான கம்பெனிகள் எல்லாமே. இந்த தேயிலை எஸ்டேட்டு, இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்காக குடியிருப்புகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஏலச்செடி அப்படின்னா மரத்தை வெட்ட வேண்டியது இல்லைங்க. இருக்கக்கூடிய காடுகள்லேயே ஏலம் பயிரிடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஓரளவு வருமானம் தரக்கூடிய பயிராகத்தான் இருக்குது. ஆனால் இந்த டீ எஸ்டேட்டு அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அழிக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக மரங்கள் இல்லை அப்படின்னா அந்த வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரியான நேரங்களில் சிக்கலாயிடும். ஆனால் வருமானம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம்தான். பல பேருக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதும் ரொம்பவும் முக்கியம்தான். ஆனால் அதற்காக இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் அழிக்காமல் என்ன பண்ண முடியுமோ அதை யோசிக்கணும். ஏன்னா எல்லா பயிர்களுமே முக்கியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம கட்டடம் கட்டுறோம், அதுக்காக மரங்களை வெட்டுறோம். இந்த மாதிரி பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் தான் நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்படி பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் பீர்மேடு பேருந்து நிலையம். இந்த பீர்மேடு அப்படிங்கிறது ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இங்கே இருக்குங்க. அங்கேயும் ஒரு ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருக்குது. பேருந்து நிலையத்தில் ஏறுறதை விட அதற்கடுத்து இருக்கக்கூடிய மார்க்கெட் பகுதியில் இருந்து ஏறுறவங்க தான் அதிகம். ஒரு காலத்தில் இந்த பீர்மேடு, தேவிக்குளம் இதெல்லாம் தமிழகத்துக்கு சொந்தமான பகுதிகளாக இருந்தது. பின்னாளில் நாகர்கோவில் வாங்கப்பட்டு இந்த பகுதியானது கேரளாவுக்கு ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. நம்ம வரலாறுக்குள்ளே போக வேண்டியது இல்லை. ஆனால் ஒரு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். அந்த சைடு மழை பெஞ்சிட்டு இருந்தது பார்த்தீங்களா? அந்த சைடு மழை பெஞ்சிட்டு இருந்தது. இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா மழையை காணோம், ஒன்றையும் காணோம். ஆனால் எப்போ வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. கேரளாவை பொறுத்தளவு நீங்கள் எதுக்கும் தயாராக இருக்கணும் இந்த மழை காலத்தில். இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக குடையோடு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கேரளாவுக்கு போனாலே வந்துடும். இந்த காட்டுக்கெல்லாம் வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பையை வச்சுப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி. மழை பெஞ்சது அப்படின்னா அவங்க சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு அந்த பை இல்லாமல் வெளியவே போகவே மாட்டாங்க. அது கோடை காலமாக இருந்தாலும் சரி. ஏன்னா மழை எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அந்த சாப்பாடு டிஃபன் இருக்கு இல்லையா, அதுலேயே அதை கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லை ஒரு கவரில் கொண்டு போகும்போது அதுலேயும் போட்டுக்கிடுவாங்க. மழை பெஞ்சும் போது நிச்சயமாக அதை பயன்படுத்திக்கிடுவாங்க.
நம்ம பெரியார் இதெல்லாம் தாண்டி இப்போது குமுளிக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோங்க. குமுளி நகரம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.